வேண்டாம் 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 வேண்டாம்.
சாட்டையடி வேண்டாம், சாட்டையடி வேண்டாம், தலைவரே.
என்ன தலைவரே கல்லு இவர் வந்து சாட்டை இதை வாங்கி அடிக்கிறாருன்னு நீ வந்து தடுக்கிறியா? இந்த சாட்டையில அடிச்சா என்ன வலிக்குதா என்ன?
தலைவர் பாவம்.
லைட்டா.
ஒரு அரசியல் கட்சி வந்து மக்களுக்கு நல்லது செய்யல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இல்ல உங்கள்கிட்ட அவங்களோட நல்லதா இன்னும் மக்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது என்னன்னா, மக்களை சென்றடைந்து உங்களுடைய கொள்கைகள் என்ன, உங்களுடைய கோட்பாடுகள் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து புரிய வைக்கிறது. மக்கள்கிட்ட போய் சேராம நீங்க வந்து ஆட்சிக்கோ அதிகாரத்திற்கோ வர முடியாது அப்படிங்கிறது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா சாதாரண ஒரு மனுஷனுக்கே தெரிஞ்ச ஒரு இந்த விஷயத்த லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வந்த அண்ணாமலைக்கு ஏன் தெரியாம போச்சு அப்படிங்கறதுதான் வேடிக்கையா இருக்கு. தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வதும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறதும் எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு பின்னாடி நம்மளை இழுத்துட்டு போகுது அப்படின்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களை வந்து அந்த பழமைவாதத்துல இருந்து முன்னோக்கி கொண்டு வந்தோமோ, இந்தியாக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருந்துட்டு இப்படி ஒரு கோமாளி கிளம்பி இருக்கிறது பயங்கர வேடிக்கையா இருக்கு. அதாவது ஐபிஎஸ்ஆ இருந்துட்டு விட்டுட்டு வந்து ஆடு மேய்க்க வரும்போதே எங்களுக்கு தெரியும் நீ எவ்வளவு பெரிய கோமாளி அப்படின்ட்டு. ஆனா இந்த கோமாளித்தனம் வந்து தமிழ்நாட்டுல என்னைக்குமே எடுபடாது. பேசாம மூணு மாசத்தை வேஸ்ட் பண்ணி லண்டன் வரைக்கும் போய் படிச்சுட்டு வந்ததுக்கு இங்க ஏதாவது நல்ல ஆஸ்பத்திரியா பார்த்திருந்தா இந்நேரம் தெளிஞ்சிருக்கும். அப்புறம் டெல்லியில இருக்க தலைவர்கள் இந்த ஆளெல்லாம் போய் தலைமை ஒரு பொறுப்புல வச்சிட்டு இருக்க அளவுக்கா உங்க கட்சி இருக்குது? பாவம், பேசாம நீங்களே உங்களை நூறு அடி அடிச்சுக்கோங்க சாட்டையில. ஆஹ்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.